மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் காட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். தனுசு ராசி தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு எப்போ என்ன நடக்கும் உங்களுடைய வாழ்க்கையில்? கிரகங்களின் நிலையை பொறுத்தும் கிரகங்களினுடைய மாற்றத்தை பொறுத்தும் உங்களுடைய ராசியின் அமைப்பை பொறுத்தும் ஒவ்வொரு ஐந்து வருட இடைவெளியில் உங்களுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கும், எதிர்காலம் எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை, குடும்பத்தின் நிலை, தொழில், பொருளாதாரம், பண வரவு இதெல்லாம் எப்படி இருக்க போகின்றது, மிக முக்கியமாக கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீர என்ன வழி, எப்போது என்ன நடக்கும் அப்படின்னுட்டு தனுசு ராசியில் பிறந்த உங்களுடைய ஒட்டுமொத்த ஜாதக ரகசியத்தையும் தெல்ல தெளிவாக பார்க்க போகிறோம். கடைசி வர பாருங்க, உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி தனுசு ராசியில் பிறந்த நீங்கள் எந்த வருடத்தில் பிறந்தீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. எதிர்பாராத ஆச்சரியம், சர்ப்ரைஸ் உங்களுக்கு காத்திருக்கிறது. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. அப்போதான் அது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு ஐந்திலிருந்து பத்து வயது இந்த காலகட்டத்தில் எப்போ என்ன நடக்கும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய துருதுருப்பான செயல்பாடுகள், உங்களுடைய குறும்புத்தனமான செயல்பாடுகளால் மற்றவர்கள் எரிச்சல் அடையக்கூடிய சில சம்பவங்களும் நிகழ்ந்திருக்கும். இது ஒரு பள்ளி காலகட்டம் அப்படின்றதுனால மற்ற மாணவர்களை விட தனுசு ராசியில பிறந்த நீங்கள் முதன்மையானவர்களாக விளங்குவீங்க. குறும்புத்தனத்தாலையும் சுட்டித்தனத்தாலையும் பெற்றோர்களை எரிச்சல் அடைய செய்தாலும் உங்களுடைய கல்வி ரீதியாக அந்த வயதிலேயே உங்களுடைய பெற்றோரை நீங்கள் கௌரவப்படுத்தக்கூடிய வகையில் இருப்பீங்க. எதையும் தாங்கக்கூடிய இதயம் கொண்டவர்கள் தான் தனுசு ராசியில் பிறந்த நீங்கள். இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான காலகட்டமாக நிச்சயம் இருக்கும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. பத்திலிருந்து பதினைந்து வயது காலகட்டம். இந்த காலகட்டத்தில் எப்போ என்ன நடக்கும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பள்ளி பருவத்தில் இறுதி கட்டத்தை எட்டி கொண்டிருப்பீங்க. அதாவது பத்தாம் வகுப்பு படித்து கொண்டிருக்கும் போது எதிர்பாராத சம்பவங்கள் உங்களுக்கு நிகழ்ந்து உங்களுடைய வாழ்க்கையையே மாற்றி இருக்கும். அது மட்டுமல்லாமல் நீங்கள் படிப்பில் அப்போதும் முதன்மையானவர்களாக இருப்பீங்க. உங்களுடைய குடும்பத்தின் மீது அதிக பாசம் வைத்திருப்பவர்களாகவும் இருப்பீங்க. அடுத்ததா பதினைந்துல இருந்து இருபது வயது காலகட்டம். பள்ளி படிப்பு, கல்லூரி படிப்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா முடிக்கக்கூடிய ஒரு தருவாய். கல்லூரி படிப்பு அப்படின்றது உங்களுக்கு சிறப்பாகவே அமைந்திடும். ஒன்றிரண்டு பட்டங்களை பெற்றவர்களாக நீங்கள் நிச்சயம் விளங்குவீங்க. தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு கல்வி அப்படின்றது சிறப்பாகவே இருக்கும். அதைவிட பணத்தை சேமிக்க வேண்டும் அப்படின்ற எண்ணமும் இந்த பதினைந்திலிருந்து இருபது வயது காலகட்டத்திற்குள்ளார அதிகமாகவே இருக்கும். படித்து முடித்த உடனேயே வேலைக்கு போகலாமா, தனியார் நிறுவனங்களில் வேலை செய்யலாமா, அரசாங்க வேலை செய்ய தேர்வுகள் எழுதலாமா அல்லது சொந்தமாக தொழில் செய்யலாமா, இப்படி பல்வேறு எண்ணங்கள் உங்களுடைய மனதில் கல்லூரி படிக்கும்போதே ஓடிக்கொண்டிருக்கும். குறிப்பாக குடும்பத்தை சுமக்க வேண்டிய, குடும்ப பொறுப்பை சுமக்க வேண்டிய ஒரு நிலையும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருந்திருக்கும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. தனுசு ராசியில் பிறந்த உங்களுடைய குடும்பத்தை பற்றி பார்க்கும்போது எப்போ என்ன நடக்கும்னா, எதிர்பாராத விஷயங்களெல்லாம் உங்களுடைய குடும்பத்தில் அடிக்கடி நடந்தேறும். செலவுகள் உங்களை திக்கு முக்காட செய்தாலும் வரக்கூடிய செலவுகள் நிச்சயம் சுப செலவுகளாக இருக்கும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. பிள்ளைகளின் திருமண விஷயத்தில் அலைச்சலும் விரயங்களும் ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ளார இருந்து வந்த குழப்பங்கள் எல்லாம் தீர்ந்துடும். இதுவரை உங்களை புரிந்து கொள்ளாதவர்கள் புரிந்து கொள்ள முயற்சி செய்வாங்க. உற்றார் உறவினர்களுடைய ஆதரவு உங்களுக்கு நிறையவே இருக்கும். தொலைந்து போன கனவுகளுக்கு உயிர் கொடுக்கும் மிகச்சிறந்த காலகட்டமாக உங்களுக்கு இருக்க போவது இருபதிலிருந்து இருபத்தைந்து வயது காலகட்டம் அப்படின்றதையும் சொல்லியே ஆக வேண்டும். இந்த இருபதுலேருந்து இருபத்தைந்து வயதில் என்ன நடக்கும், எப்போ என்ன நடக்கும் அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, தொழில் ரீதியாக வேலை ரீதியாக ஒரு சிறப்பான இடத்தை நீங்கள் பிடிப்பீங்க. அரசாங்க ரீதியாக வேலை தேடுபவர்களுக்கு போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் நிச்சயம் இருக்கும். குறிப்பாக தனுசு ராசியில் பிறந்த பலருக்கும் இருபதுலேருந்து இருபத்தைந்து வயதுக்குள்ளார நிச்சயம் திருமணம் நடந்தேறி இருக்கும். கிட்டத்தட்ட எண்பது சதவிகித பேருக்கு திருமணம் அப்படின்றது முடிந்து விட்டிருக்கும். குறிப்பாக திருமண வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய காலகட்டமாகவும் இது இருக்கும். திருமணமான புதிதில் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளாமல் பல பிரச்சனைகளும் நிகழ்ந்தேறக்கூடிய காலகட்டமாக இது இருக்கும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. மந்த நிலையில் இருந்த வருமானம் உங்களுக்கு சுறுசுறுப்பாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் செலவுக்கு ஏற்ப பணம் வரக்கூடிய அற்புத பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள், புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு பொருளாதார முன்னேற்றத்தை பெருமளவு கொடுக்கக்கூடிய காலகட்டமும் இந்த காலகட்டம்தான். செலவுகளை கட்டுக்குள்ளார அடக்க திட்டமிட்டு செயல்படுவது நல்லதாக இருக்கும். பொருளாதாரத்தை ஏற்றத்தில் கொண்டு செல்ல குடும்ப பெண்களிடம் பொறுப்புகளை ஒப்படைத்தா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பலன் கிடைக்கும் அப்படின்றத உறுதியாக நிச்சயமாக சொல்லலாம். அடுத்ததா அந்த இருபத்தைந்துலேருந்து முப்பது வயது காலகட்டம் அப்படின்றது உங்களுடைய வாழ்க்கையில் மிக மிக முக்கியமான காலகட்டம் என்று தான் சொல்ல வேண்டும். இந்த காலகட்டத்தில் எப்போ என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, தொழில், உத்தியோகம், வியாபாரம் போன்ற வருமானம் ஈட்டக்கூடிய இடங்களில் இருக்கக்கூடியவர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் அனுகூலமான பலன்களை காண்பீங்க.
பெரிய மனிதர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைந்திடும். வியாபாரத்தில் இருப்பவர்கள் இடமாற்றம் போன்ற விஷயங்களில் அனுகூலமான பலன்களை பெறுவீங்க. வாடகை இடத்துல இருந்து சொந்த இடத்திற்கு தொழிலில் மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பும் இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த காலகட்டத்தினுடைய ஆரம்பத்தில் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் போக போக பெரிய மனிதர்களுடைய ஆதரவு கிடைத்து சாதனைகளை புரியக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமையும். கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றி பாராட்டுகளை பெறுவீர்கள். குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் பெரிய பிரச்சனை இல்லாமல் சிறப்பாக சென்று கொண்டிருக்கும். தனுசு ராசியில் பிறந்த இருபது சதவிகிதம் பேரில், அதாவது எண்பது சதவிகிதம் பேருக்கு இதுக்கு முந்தைய காலகட்டத்தில் திருமணம் நடந்தேறி இருக்கும். அடுத்து இருக்கக்கூடிய இருபது சதவிகித பேரில் பதினைந்து சதவிகித பேருக்கு இந்த காலகட்டத்தில் திருமணம் நடந்தேறும். சில பல பிரச்சனைகள் திருமண வாழ்க்கையில் நடந்தாலும் உங்களுடைய திறமையால் அனைத்தையும் சுமூகமாக முடித்திடுவீங்க. நீங்கள் யார் அப்படின்றத உங்களுடைய குடும்பத்திற்கு மட்டுமல்ல, உங்களை சுற்றி இருப்பவர்களுக்கும் எடுத்துரைக்கக்கூடிய காலகட்டமாக இது இருக்கும். உங்களுடைய திறமையை கண்டு மற்றவர்கள் அஞ்சும்படியாக மிக பெரும் அளவில் ஆளுமையை செலுத்துவீங்க. நீங்கள் செய்யக்கூடிய வேலையாகட்டும், தொழில் வியாபாரமாகட்டும், எல்லாமே உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிச்சயம் கை கொடுக்கும் என்பதையும் சொல்ல வேண்டும். முப்பதுலேருந்து முப்பத்தைந்து வயது காலகட்டம். இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு இக்கட்டான காலகட்டம்னே சொல்லலாம். ஒரு பக்கம் குடும்பத்தையும் பாதுகாக்கணும், அதாவது குடும்பத்துக்காக உழைக்கணும், பண தேவைகள் அதிகமாக இருக்கும். இன்னொரு பக்கம் தாய் தந்தையை பார்த்துக்கணும், இன்னொரு பக்கம் உறவினர்களை சமாளிக்கணும். இப்படி பல பிரச்சனைகள் இந்த முப்பதுலேருந்து முப்பத்தைந்து வயதுக்குள்ளார வந்து உங்களை திக்கு முக்காட வைக்கும். குறிப்பாக பல சோதனைகளை நீங்கள் கடந்து வர வேண்டிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்க போகின்றது. பிள்ளைகளுக்காக செலவு செய்வதா, தாய் தந்தைக்காக செலவு செய்வதா, உறவினர்கள் ஒரு பக்கம் கடன் கேட்டு பணம் கேட்டு தொந்தரவு செய்கிறார்களே, அதற்கு என்ன செய்வது அப்படின்ற பல்வேறு குழப்பமான நிலையுடன் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கை நகர்ந்து கொண்டிருக்கும். குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு சிறப்பாக இருந்தாலும் பண வரவு பெருசாக இருக்காது. திருமண வாழ்க்கை அமோகமாக இருக்கும் அப்படின்ட்டு சொல்லிட முடியாது. பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் உருவாகும் அப்படின்றதையும் மறுத்துட முடியாது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முப்பத்தைந்துலேருந்து நாற்பது வயது காலகட்டம். எவ்வளவோ கஷ்டப்பட்டாச்சு, இந்த காலகட்டத்திலேயாவது வாழ்க்கை சிறப்பாக இருக்குமா, இனிமேலாவது பெரும் பிரச்சனைகள் நடக்காமல் இருக்குமா அப்படின்ற மாதிரியான யோசனைகள் அதிகமாக இருக்கும் தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு. அது அனைத்தும் தீரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை.
எவ்வளவு கோயிலுக்கு போயும் புண்ணியம் கிடைக்கலையே, நல்லது நடக்கலையே அப்படின்ட்டு ஏங்கி கொண்டிருப்பவர்களும் இந்த காலகட்டத்தில் அதிகம் என்று தான் சொல்ல வேண்டும். அப்படியாப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு எப்போ என்ன நடக்கும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் யோகமும் அதிர்ஷ்டமும் அடிக்கக்கூடிய காலகட்டம் இந்த முப்பத்தைந்திலிருந்து நாற்பது வயது காலகட்டம் தான் அப்படின்றத ஒதுக்கிவிட முடியாது. உங்களுடைய உழைப்புக்கு இரண்டு மடங்கு லாபமும் தொட்டது தொடங்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் நீங்கள் தொடங்கக்கூடிய தொழில் வியாபாரத்தில் கொடிகட்டி பறப்பீங்க அப்படின்றதையும் சொல்லியே ஆக வேண்டும். மற்றபடி குடும்ப ரீதியாக, தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனைத்து ரீதியாகவும் அனைத்து வகையிலையும் நல்லது நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் நிச்சயம் அமைந்திடும் அப்படின்றதையும் சொல்லணும். ஆரோக்கிய ரீதியாக பார்க்கும்போது உடல், மனம் ஆகிய விஷயங்களில் சற்று குழப்ப நிலை ஏற்படும். அது மட்டுமல்லாமல் ஃபாஸ்ட் ஃபுட், ஜங்க் ஃபுட் உணவுகளை தவிர்க்க வேண்டியது மிக மிக அவசியமான ஒன்றாக இருக்கின்றது. மன உளைச்சல், மன இறுக்கம் போன்ற பிரச்சனைகள் தொடர்ந்து இந்த காலகட்டத்தில் சற்று நீடிக்கும் என்பதையும் சொல்ல வேண்டும். தியானம், யோகா போன்ற மன அமைதி தரும் உடற்பயிற்சிகளில் ஈடுபடுவது நல்லதாக இருக்கும். கணவன் மனைவி இடையே இருக்கக்கூடிய காதல் இந்த காலகட்டத்தில் மேலும் அதிகரிச்சிடும். இந்த காலகட்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னுட்டு நூறு சதவிகிதம் உறுதியாக சொல்லலாம். குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு இந்த காலகட்டத்தில் கூட நிச்சயம் குழந்தை பிறக்கும் அப்படின்றத மறுத்துட முடியாது. உங்களுக்கு நல்ல செய்தி தேடி வரும் காலமாகவும் இந்த காலகட்டம் இருக்க போகின்றது. நாற்பதுல இருந்து நாற்பத்தைந்து வயது காலகட்டத்தில் எப்போ என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய பிள்ளைகளுக்காக சேர்த்து வைத்திருக்கின்ற அந்த தொகை இரட்டிப்பாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. பிள்ளைகளுக்காக, பிள்ளைகளின் எதிர்காலத்திற்காக நீங்கள் திட்டமிடக்கூடிய ஒவ்வொரு செயலும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்க போகின்றது. யார் என்ன சொன்னாலும் உங்களுடைய செயல், சிந்தனைகள் இதை மட்டுமே நீங்கள் கேட்டு நடந்தீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான காலகட்டமாக அமைந்திடும். மற்றவர்களுடைய பேச்சை கேட்டு, ஆலோசனையை கேட்டு அப்படியே ஈடுபட்டால் உங்களுக்கு மிக பெரும் அளவில் நஷ்டம் ஏற்படும் அப்படின்றதையும் சொல்ல வேண்டும். உங்களுடைய வாழ்க்கை இந்த காலகட்டத்தில் சுமூகமாக செல்லும், அதாவது ஸ்மூத்தாக செல்லும். யாரையும் நம்பி எந்த ஒரு விஷயத்துலையும் இறங்கிடக்கூடாது அப்படின்றதையும் சொல்லணும். குறிப்பாக கொடுக்கல் வாங்கல்ல இருந்து, ஏதாவது ஒரு பெரிய நிறுவனத்தில் முதலீடு செய்வதில் இருந்து, அது மட்டும் அல்லாமல் தெரியாத நபர்களுக்காக அதிகப்படியான உதவி செய்வது, இது கூட உங்களுடைய வாழ்க்கையில் இந்த காலகட்டத்தில் பிரச்சனையை ஏற்படுத்தும் என்பது நூறு சதவிகித உண்மை. அடுத்ததாக நாற்பத்தைந்திலிருந்து ஐம்பது வயது, இந்த காலகட்டம் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்றமான காலகட்டம். இது வரைக்கும் நீங்கள் சம்பாதித்த பணத்திற்கும் பேருக்கும் புகழுக்கும் ஒரு நல்ல அர்த்தம் உண்டாகக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்க போகின்றது. அதாவது பொதுமக்களுக்கு சேவை செய்யக்கூடிய அளவிற்கு நீங்கள் உயர போகிறீங்க. நீங்கள் ஒரு அரசியல் ரீதியாக இருந்தீங்க அப்படின்னா, அல்லது ஒரு ஊரில் ஒரு முக்கியமான ஒரு புள்ளியாக இருக்கீங்க, நல்லதே செய்துட்டீங்க, ஒரு பெரும் வாய்ப்பை தேடிக்கொண்டிருக்கீங்க. அதாவது குறிப்பாக ஒரு தலைவருக்கு போட்டியிடலாமா அல்லது கட்சி ரீதியாக கவுன்சிலருக்கு போட்டியிடலாமா அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணத்தோடு நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த காலகட்டம் தான் அதற்கான சிறந்த காலகட்டம் என்பதை சொல்லியே ஆக வேண்டும். வரக்கூடிய வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொண்டா பதவி உங்களை தேடி நிச்சயம் வரும். பெரிய அளவில் செலவே இல்லாமல் உங்களுக்கான வெற்றி உறுதியாக்கப்படும் என்பதை மறுத்திட முடியாது. இந்த காலகட்டம் உங்களுடைய பிள்ளைகளுக்கு சிறந்த காலகட்டமாக இருக்கும். பிள்ளைகளாலையும் பேரையும் புகழையும் அடையக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு இருக்க போகின்றது அப்படின்றது நூறு சதவிகித உண்மை. அடுத்ததான் ஐம்பதுலேருந்து ஐம்பத்தைந்து வயது காலகட்டம். இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா அடுத்து என்ன செய்யலாம், ஏதாவது தொழில் செய்யலாமா? அதாவது இத்தனை நாள் வரைக்கும் ஓரளவுக்கு கஷ்டப்பட்டுட்டீங்க, உட்கார்ந்து செய்கிற அளவுக்கு ஏதாவது தொழில் செய்யலாமா? கடைசி வரைக்கும் சும்மா இருக்கக்கூடாது, நாம் எதையாவது செஞ்சுட்டே இருக்கணும், அதன் மூலமாக பணம் வரணும் அப்படின்ற யோசனைகளும் இந்த ஐம்பதுலேருந்து ஐம்பத்தைந்து வயது காலகட்டத்தில் நிச்சயம் வரும். அதற்கு ஏற்ற பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். அதற்கு உண்டான முயற்சிகளையும் நீங்கள் செய்து வெற்றியும் பெறுவீர்கள் இந்த காலகட்டத்தில் அப்படின்னுட்டும் உறுதியாக சொல்லலாம். இதற்கு மேல் அதாவது ஐம்பத்தைந்துலேருந்து அறுபது, அறுபதுலேருந்து அறுபத்தைந்து, அறுபத்தைந்துலேருந்து எழுபது இந்த காலகட்டங்களில் உங்களுடைய பாவ புண்ணியங்களை பொறுத்து உடல் ஆரோக்கிய ரீதியாக, மற்ற ரீதியாக, தொழில், குடும்பம் இது அனைத்திற்கும் உங்களுடைய பாவ புண்ணியங்களை பொறுத்து நிச்சயம் நல்ல பலன்களும் கெட்ட பலன்களும் கிடைக்கும் அப்படின்றதையும் சொல்லியே ஆக வேண்டும். தனுசு ராசியில் பிறந்த ஆணா இருந்தாலும் சரி, பெண்ணா இருந்தாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கையில முதல் பாதி என்பது மிகவும் வருத்தம் அளிக்கக்கூடிய வகையில் நிறைய கஷ்டங்களை அனுபவித்திருப்பீங்க. வாழ்க்கையில கஷ்டங்கள் இருக்கலாம், ஆனால் கஷ்டமே வாழ்க்கையாக இருக்கக்கூடிய ஒரு ராசியாக இருப்பவர்கள் தான் தனுசு ராசி. இது நாள் வரைக்கும் கஷ்டப்பட்டது எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையின் மத்தியம பகுதியில், வாழ்க்கையின் பிற்பகுதியில் அனைத்தும் மறைந்து போய் சிறப்பான ஒரு வாழ்க்கையை உங்களால் வாழ முடியும் அப்படின்றத நூறு சதவிகிதம் உறுதியாக நிச்சயமாக சொல்லலாம்.
தனுசு ராசியில் பிறந்த நீங்கள் யார், உங்களுடைய வாழ்க்கையில் எப்போ என்ன நடக்கும் அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களை பற்றியும் தெரிந்து கொண்டிருப்பீங்க. இதன்படி உங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து கொள்ள வாழ்த்துக்கள். இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் மறக்காமல் கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. குறிப்பாக உங்களுக்கு பிடித்த தெய்வத்தை வணங்கினாலே போதும், உங்களுடைய வாழ்க்கை மிக பெரும் அளவில் வெற்றி பெறும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தனுசு ராசியில் பிறந்த அனைவரும் தங்களுடைய வாழ்க்கையில் எப்போ என்ன நடக்கும் அப்படின்றத தெரிந்து கொண்டு சிறப்பான வாழ்க்கையை அமைத்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.